மெட்ரோ சத்யா நடிக்கும் படம் ராபர் மெட்ரோ படத்தை இயக்கிய அனந்தகிருஷ்ணன் கிருஷ்ணன் இப்படத்தின் கதை திரைக்கதை வசனம் எழுதுகிறார் மெட்ரோ படத்தில் உதவி இயக்குனராக இருந்த எஸ் எம் பாண்டி ராபர் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார் இம்ப்ரஸ் புலிம் சார்பில் பத்திரிகையாளர் கவிதா எஸ் இப்படம் மூலம் தயாரிப்பாளராக உயர்கிறார் பட தயாரிப்பில் மெட்ரோ இயக்குனர் அனந்த கிருஷ்ணம் இம்மாதம் திரைக்கு நிலையில் ராபர் படத்தின் ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ வெளியீட்டு விட சென்னையில் நடந்தது இதில் படக்குழுவினர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ் நடிகர் தியாகராஜன் அம்பிகா ரம்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் பட விழாவில் இயக்குனர் கே பாக்யராஜ் பேசும்போது திருட்டில் பல வகை உண்டு அதில் சில வகை இதுதான் என்று சில ருசிகர சம்பவங்களை கூறினார் அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம் தயாரிப்பாளர் நாளைக்கு ஆனால் எல்லாத்தையும் ஸ்டேஜ் ஏற்றி எல்லாத்தையும் அவங்க சங்க பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் அவங்க கௌரவிச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய சமைக்காரம் அதுக்கு வாழ்த்து வச்சுக்க அப்புறம் மூத்த பத்திரிகையாளர் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பாசத்தோடு நட்பாக பழகிற செல்வம் சார் அவரை வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து பி ஆறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவு வந்தது அதே மாதிரி வந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க நல்லா பேசுவாங்க நல்லா பேசும்போது சொன்னாங்க வாங்கி சார் சொன்னேன் அது பயிட்டு போக கூடாது நீங்க டான்ஸ் நினச்சிட்டு போக கூடாது நீங்க நடிப்பு நடிச்சிட்டு போக கூடாது நீங்க அப்படின்ட்டு ஒன்லி கதை தான் அப்படின்னா இது எல்லாமே அவர் மைனஸ் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி கதையை மட்டுமே நினச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பெரும்பாம ஒரு வாட்டுப்பட்டு வாயிச்சாருங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொல்லும்போது சரி பரவாயில்ல அவங்க தயாரிப்பாடு ஆகி நமக்கு அங்கே சொல்ல அப்புறம் அது இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் போகணும்னு நான் நினைக்கல ஏன்னா அவங்க மூணு மணிக்கே அதே கஷ்டம் தே தியேட்டருக்கு கிடைக்காது அடுத்தடுத்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்புறம் நானும் பார்த்துட்டே இருக்கிறேன் எப்படா என்ன அடுத்தது யாராவது கூப்பிடுவாங்களே லைட் ஆஃப் பண்ணுறது அது இது வேலை நடக்குது அடுத்தாலே வேறு வந்து உள்ளத்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போயிட்டே இருந்து சரி பரவாயில்லையோ கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க ஓல பேச இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து இன்னொருத்தருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும் எங்களுக்கு சாருக்கு வாழ்த்து சொல்லுற மாதிரி ரீஎன்ட்ரி ரொம்ப அவர்கள் அது வந்து நானும் சார் சொல்லிட்டு போனேன் ரெடியாக இருக்கிறேன் நானும்லாம் ரெடியாக இருக்கிறேன் அந்த மாதிரி இந்த படம் அவங்களுக்கு எல்லாருமே இவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணுறதுக்கு அவங்க கேரக்டர் அதுதான் ரொம்ப முக்கியம் அது வந்து எனக்கு அவங்க கேரக்டர் வந்து எத்தனை பேர் பத்திரிக்கையாளர்கள் இருந்து வந்து சக நண்பர்கள் எவ்வளோ பேர் வந்து சும்மா ஒருத்தர் முன்னுக்கு வர முடியாது எல்லோரும் ஆணுக்கு பின்னாலே தான் பெண்ணுமாங்க இந்த பெண்ணுக்கு பின்னால பல ஆண்கள் இருக்காங்க நிறைய பேர் அவங்க எல்லாருமே நல்ல விதத்தில் சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் இன்னொருத்தர் இவங்க பிறர் கார்த்திக் எனக்கு பொறாமையாக இருந்தது இவர் வந்து அவரை சொல்ல அவரை உடனே கூப்பிட இது பண்ண அப்படின்னு உட்கார் ஏன்னா எங்கள் பெல்ட் பேட்டெடுத்துகிட்டே துரத்துவார் சினிமா ட்ராமானு சொன்னாலே கோயம்புத்தூரில் சினிமா ட்ராமாவை அப்படின்ட்டு பெருசாக தடி இது என்ன இருக்குதுதான் துரத்துவாங்க இதெல்லாம் நம்ம செய்கிற வேலையா அப்படிங்கிற மாதிரி அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஆனால் எனக்கு இப்போ பாருங்கள் தம்பியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் கொடுக்கணும் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு கவிதாவுக்கு பெரிய சப்போர்ட்டு அப்புறம் அந்த மெட்ரோ படத்தில் நான் பார்த்தேன் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஃபோர்ஸான ஒரு கேரக்டராக வந்து பண்ணியிருப்பார் இங்கே பார்த்தா அது சம்மந்தமே இல்லாம உட்காந்துக்கேன் என்ன வேணால் இன்னும் சென்டாக அது எதுவுமே பேசாதளவு சைலண்டாகவும் நான் வந்ததுலேருந்தே அந்த படத்தில் நான் பார்த்ததே வேற மாதிரி இருந்தது இது வேணால் இந்த படத்துல இப்படி இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு உங்கள் பிறகு எல்லாமே கிடைச்சது உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பினை அப்புறம் இந்த படத்தில் இன்னைக்கு இசை வெளியிட்டு இது டெய்லர் வெளியிட்டு விழாங்கிற ஜோவன் முறை கொண்டு கேமராமேன் மாதிரி கொண்டு இதில் பணியாற்றினேன் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் இது இம்ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி கம்பெனி இம்ப்ரெஸ்ஃபுல் பேக்டி அப்படின்னாங்க டைட்டில் ரொம்ப இம்ப்ரெஸ் தான் இருக்குது நல்லா ராபர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது என்னென்னா திருடன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வரும்போது அப்படி யோசிச்சுக்கிட்டே வந்தேன் எனக்கு பிடிச்ச சில திருட்டு விஷயங்கள்லாம் ரொம்ப நான் ரஷ்ய விஷயங்கள் அதுக்கு சிவாஜி சார் நடிச்சது ஒரு படம் இருக்கும் ஒரு ஆள் வர்றான் நகை பணமெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான் அதை திருடணும் நாளைக்கு ஏதாவது நைட் டைமில் போய் எல்லாம் திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல காலையில் பத்தரை மணிக்கு தான் நான் எடுத்துகிட்டு கடைக்கு வர்றேன் பத்தரை மணிக்கே திருட்டேன் இங்கே அந்த ரோட்லேயே வச்சு திருட்டிடலாம் அப்படின்னு ரோட்ல ரோட்டில் வச்சு எப்படி திருடுவா அப்படின்னா உண்மையில ஒரு கேமரா மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆளுங்களை மட்டும் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டு வரும்போது இவர் உணர்ந்து கேமராவில் தான் வச்சு ரெடியாக பத்து மணிக்கு வெயிட் பண்ணுவோம் ஜனங்கள்லாம் சேர்ந்துருவாங்க என்ன சேரணும் ஷூட்டிங்கு நீங்களெலாம் கூட நடிக்கணும் அப்படின்னு என்னென்ன இல்லை ஒருத்தர் வருவோம் அப்போது நாங்கள் வந்து டக்குன்னு போய் நிறுத்தி பிளாக் பண்ணி அந்த எல்லாம் போட்டியோட பணத்தை நகைன்னு தூக்கிட்டு ஓடுவோம் அப்பா அவன் ஐயோ ஐயோ திருடம் திருடம் கட்டும் போது நீங்களே சேர்ந்து ஏண்டா வட்டிக்கு வட்டி விட்டு இப்போ காசு சம்பாதிச்சுவேன் அதனால தான் அவன் காசு அநியாயத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி நீங்களாம் அவனை பிடிச்சி ரொம்ப கம்மியாக அடித்து அவனை அப்படியே உட்கார வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவாஜி சார் திருப்பிட்டு போவான் திருடன் ரொம்ப ரஷ் செய்யிறது புத்திசாலித்தன இருந்தது அதே நேரத்தில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி பண்ணுது இதே மாதிரி ரியல் லைஃப்பில் கூட ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா இன்கம் டேக்ஸ் வந்து எல்லாருமே பயிட்டராகிடுவோம் இல்லையா திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது அது எம்ஆர்ஆட் வீட்டுக்கு ஒரு தடவை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வந்துட்டாங்க வந்து என்ன இதுதான் இன்கம் டேக்ஸ் நாங்கள் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் உடனே எம்ஆர் ராதா வெளியே வந்து ஐயோ ஐயோன்னு கட்டினார் வீதியில் எல்லாம் எம்ஆர் ராதா ரோட்டில் வந்து ஐயோன்னு க என் வீட்டுக்குள்ளே திருடம் புதுவிட்டு என்னை கட்டி காட்டு பெரண்ட்ரா பெரண்ட்ரா நீங்கள் தான் காப்பாற்றணும் காப்பாற்றினா ஜனங்கா நம்ம எம்ஆர் ராதா வீட்டில் உண்டு உடனே இல்லை புண்ணு அடி இன்கம் டேக்ஸ் எனக்கு அடி விழுந்துருக்கு இவரை பொட்டி படிக்கிற என்னென்னெல்லாம் வச்சுருக்காரோ எல்லாம் பத்திரமா காரில் எடுத்து வச்சு சேஃப்டியாக கொண்டு போயிட்டாரு அன்னைக்கு இன்கம் டேக்ஸ்ஸு அன்னைக்கு தான் அதுலேருந்து தான் போலீஸ் இல்லாமல் எந்த வீட்டுக்கும் இன்கம் டேக்ஸ் ஏற்படுறாங்க அன்னைலேருந்து தான் போலீஸே வந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க அப்படிமா அந்த மாதிரி திருநள் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு பிரெயின் வேணும் வித்தியாசமாக என்ன திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானே நினச்சி பார்த்துக்குவேன் என்னென்னா இந்த முதல்ல திருநாள் வந்து அவன் கெட்டி கட்டுனும் என்ன எவ்வளவு சேஃப்டியாக வைக்க முடியுமோ எல்லாமே சேஃப்டியாக வச்சுருப்பாங்க ஆனால் இவன் மைண்ட் வந்து ரொம்ப பிரமாவை அதை யூஸ் பண்ணி எப்படின்னா அதை திருட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டாக போய் இவன் வந்து அடிச்சிட்டு போயிடுவான் அப்புறம் போலீஸ்கார் வருவான் அவன் வந்து எப்படி நின்று பார்ப்பான் எந்த வழியாக உள்ளே வந்திருக்க முடியும் எப்படி வந்திருக்கணும் வேகையெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே அது பழக்கமானவனா இல்லை புதுசாக திருநங்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவனை வந்து போலீஸ்காரன் வந்து கரெக்டாக அவன் ரூட்டை கண்டுபிடிச்சி இவன் போய் அரெஸ்ட் பண்ணுவான் ஸோ அது இதை விட பெரிய திருடுறவனை விட பிரெயினுங்கிறது வந்து போலீஸ்காரனுக்கு அதுக்கப்புறம் இது கோர்ட்டுக்கு வரும் அந்த லாயரு கேட்டுக்குவார் கேட்டு என்ன அவன் திருண்ணேன் அப்படின்னா ஓகே அப்புறம் போலீஸ் இப்படி பிடிச்சாங்க மாடல் மாட்ரு எது எதுவும் பிடிச்சாங்க உடனே அந்த லாயர் இவன் இப்படி திருன்னா போலீஸ் இப்படி கேஸ் போட்டிருப்பான் இவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணியிருப்பான் ரெண்டையும் கேட்டுட்டு இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸே விட்டா பண்ணி விட்ருவாங்க சில நேரங்களில் அந்த லாயரு பண்ணுறது இருக்கேன் இந்த திருட மூலையை விட போலீஸ்காரன் அவங்க முன்ன கிரிமினல் மோடை லாயருக்கு தப்பா நடிச்சு கூடாது ஜெயிச்சுக்கிறதுக்கார சொல்லுவாங்க என்னன்னா ஒருத்தர் திருவிட்டான் இது அருவாள் வெட்டிட்டான்னு சொல்லி சொன்னோன்னே கைப்பிடியாக பிடிச்சிட்டாங்க அறுவாள்லாம் இருக்குது அப்புறம் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது வந்து எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு லாயர் கேட்டாரு அவர் அஞ்சு லட்சம் கொடுத்தா நீ கைப்பிடியாக பிடிச்சிட்டாங்க இப்படி காப்பாற்றணும் நான் காப்பாத்துறியா நீ நானே காப்பாற்ற நான் வெளியே ஒன்று தர்றேன் ஒரு அஞ்சு லட்சம் மூடியா பத்து லட்சம் மூப்பிரியான்னு சொல்லி பேசிட்டாரு அப்புறம் போனார் அடுத்த நாள் வந்து என்னன்னா கோர்ட்டில் வந்து கூப்பிட்டு இதுவர அருவாள் வெட்டின அருவாள் பார்த்தமரெல்லாம் இருக்காங்க வெட்டின அறுவாழ்க்குது அப்படின்னு ஒன்று ஒன்று இந்த லாயர் அருவாளுக்கு வெட்டின அருவாளில் கத்தி இருக்காது ரத்தம் இருக்க எல்லாம் ஓகே இவரான அதை போய் அந்த அறுவாள் எழுந்துட்டு போய் கொஞ்சம் நேரத்துலேயே இந்த ஃபாரன்சிக்கு மாற ஆளு இருப்பாங்க இல்லையா இந்த பிளட்ட செக் பண்ணி அதை முதல்ல செக் பண்ணிட்டு வர சொல்லுங்க அதை போய் செக் பண்ணிட்டு வந்து அதை ரத்தம் அப்படின்ட்டா என்னன்னா இவர் முதல் நாளே போலீஸில் போய் ஆளை பிடிச்சி அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து அந்த அருவாளை வாங்கிட்டு வந்து அதை போய் கிளீன் பண்ணி நல்லா கரெக்ட் பண்ணிட்டு ஆற்றத எடுத்து அதில் போச்சிட்டு கொண்டு வந்து சத்தம் தான் மறுபடியும் உள்ள வச்சுட்டார் ஸோ லாயருடைய புதிசேதனை அப்படிங்கிறது பாருங்கள் அதை எப்படி எடுத்துக்கலாம் கிரிமினல் மைண்டு எடுத்துக்கலாம் இருக்கலாம் புதிசேசனமான மைண்டுங்க எடுத்துக்கலாம் ஆனால் இது போலீஸ் திருட திருடன் தாண்டினது போலீஸுடைய மைண்டு போலீஸை தாண்டி லாயர்னுடைய ஒரு மைண்டு இது எல்லாத்தோட மோசமான ஒரு மைண்டு இருக்குது ரொம்ப கிரிமினலான மைண்டு அவங்க யார் ரைட்டர் நம்ம அனந்த மாதிரி என்ன மாதிரி என்ன அப்படின்னா இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுறது யார் ஒரு கதைக்கு வேணும்னா பிரியடன் நம்ம தான் கிரியேட் பண்ணணும் அது எப்படி எப்படி போலீஸ்காரன் கண்டுபிடிக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம தான் கிரியேட் பண்ணணும் லாயர் கேரக்டர் வந்ததுனால அதை உடைக்கிறதுக்கு லாயருக்கு உண்டான மூளை அதுக்கு உண்டான டைலாக் அதெல்லாம் போடுறதும் நம்ம தான் பண்ணணும் இத்தனையும் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து ரைட்டருங்கிற வந்து பேர் வாங்க முடியும் ஸோ சினிமாவில் வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அனந்த கிருஷ்ணன் அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் போட்டாங்க நான் பார்த்தேன் அதில் வந்து அந்த கிரைம் நான் வந்து நான் எடுக்கிற படம் வேறு நான் பார்க்குற படம் வேறு என் லைப்ரரிக்காக சினிமா பூர்ணிமா கிட்ட எங்கள் சம்மந்தமே இல்லை சார் எப்பாரு கத்தி துப்பாக்கி இது இருக்கிற படமாக எடுத்துகிட்டு போகிறாரு ஆனால் அவர் எடுக்கிற படத்துக்கு அவரெல்லாம் வர்றதே இல்லையே அப்படின்னு எனக்கு சினிமா பார்க்குறதுன்னா ஃபைட்டு இட்டு இதெல்லாம் இருந்தது எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி நான் படம் பார்க்குறேன் ஆனால் இவர் ஆனந்த கிருஷ்ணன் அந்த ஃபர்ஸ்ட் படம் செய்யும்போது பார்த்தா அதில் வந்து பிளானிங்கு அதெல்லாம் பண்ணுறது அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் இப்போ சினிமாவில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் ஒன்று ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் சொல்லணும் இல்லைன்னா சொல்கிற விஷயம் வந்து சொல்கிற விதம் இருக்கல்ல அது புதுசாக இருக்கணும் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும் இதை விட்டு வேற ஒன்றும் பண்ணவே முடியாது ஸோ புதுசாக கிடைக்கலனா கூட சொல்கிற விதம் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் ஸோ அவர் இந்த மெட்ரோ படத்தில் வந்து அவருடைய அந்த ஸ்கிரீன் பில் ஸ்கிரிப்டில் வந்து அவன் எப்படி திருடுறான் அது எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது அப்புறம் அதுக்கு நடுவுலேயே லாஸ்ட்டில் அந்த சென்டிமெண்ட் வந்து வச்சுருந்தாங்க இந்த மதர் அந்த சென்டிமெண்ட் வச்சு அப்புறம் பிரதருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த இது ஸோ என்னென்ன எமோஷன் கொண்டு வர முடியுமோ அந்த தீசு ரொம்ப அழகாக அதை பண்ணியிருந்தார் நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன் நினைக்கிறேன் ஆமாம் ஆக இப்போ தான் பார்க்குறேன் நான் ஆனால் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நான் ஃபோன் பண்ணி பேசினேன் ஸோ இதில் வந்து இப்போ ராபர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்க போது நிச்சயமாக நிறைய ராபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதில் என்னென்னா சுவாரஸ்யம் வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த திருடமா எப்படி திருடுறான் அப்படிங்கிறது போலீஸார் எப்படி போய் பிடிக்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே அது மூளைக்கு வந்து வேலை கொடுக்குற மாதிரி அந்த கிரைமில் வந்து எதுவுமே நல்லா இருக்கும் ஸோ இந்த படம் ராபர் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த டைட்டில் வந்து உடனே எனக்கு ஸ்கிரிப்ட் வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அனந்த கிருஷ்ணனுக்கு ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும் என்னென்னா அவர் அவருடைய அக்ஸ்டுக்கு படம் கொடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க அது பெருமாள் அப்படிலாம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரிலாம் நடக்காது ஆனால் அவர் வந்து உதவியாளருக்காக வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி கவிதை அவர்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து அதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து அவர் எந்த அளவுக்கு விட்டு சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் இவர் இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துப்பார் அப்படிங்கும்போது அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கு இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில் இப்போ நானே வந்து பார்த்திபன் தான் நான் தான் பூஜை போட்டேன் ஃபஸ்ட்டு அப்புறம் வேறு சில காரணங்கள்னால் படம் வந்து செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்புறம் பார்த்திபனுக்கு அப்புறம் பாண்டியராஜனே என்னோடய பேனரில் வந்து அவனும் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன் ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்திபன் தாய் தாய்குடமே கபடி கபடி இதெல்லாம் வந்து எப்போது சும்மா இருக்கும்போது யோசிச்சுருப்போம் அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இனி போய் நம்ம லவ் பண்ணிட்டுதான் நல்லா இருக்காது இந்த ஒரு ஏஜ் தாண்டியாச்சுன்னா இப்போவும் போய் லவ் லவ்னு சொல்லிட்டு தான் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாண்டிடுறாங்க இவங்க நல்லா வரும்போது சரி இந்த கதை இன்னைக்கு பண்ணுறா அது நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியது ஒன்று ஸோ அந்த மாதிரி அக்ஸிட்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்கணும் டைரக்டருக்கு அசிடெண்ட்டுக்குள்ளே ஸோ இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய அக்ஸிடென்ட்டுக்காக வந்து ஒரு படத்தை பண்ணி அவரே வந்து சான்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருக்கும் போது எந்தளவுக்கு அவர் நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஸோ அவர்களுக்கும் சரி அனந்த கிருஷ்ணன் அவர்களுக்கும் சரி தயாரிப்பாளரும் அவங்க தயாரிப்பாளருக்கு இந்த அவங்க சக்ஸஸ் ஆகணும் அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஸோ படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் எல்லா அந்த குடும்ப சகிதமாக எல்லோருமே வந்துட்டு இதோ இதே சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தேவை நன்றி